முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சந்திப்பு நிகழ்த்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சரை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்துள்ளார். அரசியல் வட்டாரத்தில் இது ஒரு பெரிய முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த இருபத்தி ஓராம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த பத்து நாட்களாகவே அவர் ஓய்வெடுத்து வந்த நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் நேரிலும் அதே போல அறிக்கை வாயிலாகவும் அவர் உடல்நலம் குறித்தாக கேட்டறிந்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவரது முகாம் அலுவலகத்தில் பிரேமலதா சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார். அவருடன் சுதீஷ் அதே போல தேமுதிக சார்பில் நிர்வாகிகள் அனைவருமே சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது நலம் விசாரிப்பதற்காக சந்திப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக ஏற்கனவே அரசியல் கட்சி வட்டாரத்தை பொறுத்தவரையிலும் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க இருக்கிறது, திமுகவில் பல்வேறு அரசியல் கட்சிகள் இணைய இருப்பதாகவும் முதலமைச்சரும் செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில இந்த சந்திப்பு குறித்தாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கூட ஒரு ஒருவேளை தேமுதிக திமுகவுடன் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் கருத்துக்களை பரிமாறி வருகிறார்கள். இந்நிலையில்தான் இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சரை நலம் விசாரிப்பதற்காக வந்ததாகவும் அதே போல இது இதில் அரசியல் எதுவும் இல்லை என்ற கருத்துக்களும் கூட தேமுதிக சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சந்திப்பு என்பது தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. உடன் துணை முதலமைச்சர் அதே போல முதலமைச்சரின் மனைவி துர்கா ஸ்டாலின், தேமுதிக நிர்வாகிகள் அனைவரும் உடனிருந்தார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி.